நேற்றே சொல்லிட்டு நீங்கள் அரசு நலத்திட்டத்துக்கெல்லாம் கருணாநிதி கருணாநிதியை தவிர வேற முன்னோர்கள் எங்கள்ல யாரும் இல்லையா உங்க அப்பாவுக்கு பின்னாடி தான் இங்க நாடு மக்கள்மா நாங்கள் இந்த இனமா சொல்லுங்க நீங்களே சொல்லுங்க எங்க முன்னோர்களா மக்களுக்காக சிந்திக்காம என்ன பண்ணாங்க மக்களுக்கு எதிராக சிந்திச்சு பேசி எழுதிக்கிட்டு இருந்தாங்களா இந்த மண்ணிலே எத்தனை மகத்தான தலைவர்கள் சொல்லுங்க நீங்களே சொல்லுங்க நேசமணியை தாண்டி இல்லை ஜீவானந்த தாண்டி அப்படி யார் இருக்காங்களா சொல்லுங்க அவங்களாம் இல்ல இந்த மண்ணில் சொல்லுங்க ஒவ்வொரு ஒவ்வொரு இதுலையும் தமிழ் இனத்தில் இல்லாத முன்னோர்களா பெருமைக்குரிய ஆன்றவர்களா சான்றோர்களா தியாகிகளா இந்த நிலத்துல கப்பலோட்டிய தமிழன் என்ன என் பாட்டனரை தாண்டிய ஒரு ஈகி இருக்கானா ஒரு தியாகி இருக்கானா சொல்லுங்க படிப்பமா அவர் தான் விளையாட்டு தொடலா அவர் தான் அவர் இதெல்லாம் யார் காசில் கட்டப்படுதுன்னு பாருங்க பேருந்து நிலையமா அவர் பேர் தான் வைப்பீங்க பன்னாட்டு மையமா அவர் தான் சொல்லுவீங்க ஆசிரியருக்கு சம்பளம் கொடுக்க காசு கிடையாது பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொடுக்க முடியாதுன்றீங்க பல ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் பயிற்சி தேர்வு எழுதி தேர்வு எழுதி வெற்றி பெற்றுட்டு பணி நியமனத்துக்கு காத்திருக்கான் பதினேழு ஆசிரியருக்கு ஊதியம் கொடுக்க காசு இல்ல கேட்டா நீங்க சொல்றீங்க பணம் எங்க இருந்து வருது காசு உங்க அப்பா பேர வேணாம் எங்க அப்பனுக்கு சமாதி நான் இருக்க உங்க அப்பாவுக்கு சமாதி யார் கட்டினது யார் காசு அந்த கோடி யாரு காசு எங்காத்தால பெண் காசு எடுத்து உங்க அப்பா பேரில் கட்டுறதுக்கு நீங்க யாரு சொல்லுங்க உங்க குடும்ப சொத்தாது என்னது இது தமிழர்களை வச்சு பிழைச்சிருக்கீங்க தமிழர்களை வச்சு பிழைச்சிருக்கீங்க நீங்க உழைச்சத சொல்லுங்க என்ன உழைச்சிங்க காவிரி நதிநீர் உரிமை பறி போனது யாரால கச்சத்தீவு பறி கொடுக்கும் போது பறித்து எடுத்து இந்திரா காந்தி கொடுக்கும் போது இங்க அதிகாரத்தில் இருந்த பெருந்தகை யார் இந்த ஸ்டெர்லைட் அணுகுலை மாதிரி நச்சு ஆலைகள் டால்மியா சிமெண்ட் மாதிரி இந்த மீத்த நீத்த இந்த மாதிரி இந்த நிலத்தை வளத்தை நஞ்சாக்குற அந்த நாசகார திட்டங்கள் வரும்போதெல்லாம் அதிகாரத்தில் இருந்தது யார் கேக்குறதுக்கு பதில் சொல்லுங்க யார் இத்தனை மாநில உரிமையும் பறி கல்வி பொதுப்பட்டியலுக்கு போகும்போது பார்த்துட்டு இருந்தது மருத்துவம் ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு ஒரே தேர்வு ஒரே வரிகள் பார்த்துட்டு இருக்கிறது யாரு இது ஒரே நாடா இல்ல பல நாடுகளின் ஐக்கியமா சொல்லுங்க நீங்க சொல்லுங்க இந்தியா தட் இஸ் பாரத் செல்வி அண்ட் யூனியன் ஆப் ஸ்டேட் அதான அரசியலமைப்பு சொல்லுது ஆல் இந்திய ரேடியோ தானே மாநிலங்கள் அவை தானே அப்புறம் எல்லாத்தையும் விட்டுட்டு மாநில உரிமை அந்த உரிமை இந்த உரிமை வெற்று வார்த்தைகளை பேசி பேசி ஏமாத்தி என்ன வச்சிருக்கீங்க நீங்க என்ன சொல்லுங்க துரோகம் திட்டமிட்ட வஞ்சகம் சூழ்ச்சி துரோகம் சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க துப்புருந்தா உங்களுக்கு துணி இருந்துச்சா சமூக பேசுறீங்க சமூக நீதி பேச தகுதி அருகதை

சொல்றாங்களா இல்லையா அந்த கட்சியின் வெற்றிக்கு இந்த மாநில கட்சி தலைவர் இல்ல திமுக கட்சி தலைவர் ஐயா இந்த நாட்டின் முதலமைச்சர் போய் வெற்றிக்கு வாக்கு சேகரிச்சாரா இல்லையா நீங்க எல்லாம் சொல்லுங்க சேகரிச்சாரா இல்லையா சொல்லுங்க நீங்க கேள்வி கேட்டா நான் பதில் சொல்றேன்ல சேகரிச்சாரா இல்லையா இந்த மண்ணின் மக்களுக்கு ஒரு சொட்டு தண்ணி தர முடியாது ஓட்டு கேட்க நீங்க யார் அது என் மாநில முதலமைச்சர் எப்படி கேட்கலாம் ஒரு சொட்டு தண்ணி தர முடியாத உன்னோட சீட்டும் இல்ல கூட்டும் இல்லடா உனக்கு ஒரு சீட்டும் இல்ல கூட்டும் இல்லைன்னு சொல்ல ஏன் உங்களுக்கு துணிவு இல்ல இப்போ எதுக்காக பத்து சீட்டு பரிசு கொடுத்து வெள்ள வச்சிருக்கீங்க இந்த காங்கிரஸ் என்ன கொன்னதுக்கா எண்ணூத்தி ஐம்பது பேரை இந்திய கடலுக்குள்ள கொண்டிருக்கான சிங்கல் அது கேள்வி கேட்காது இருந்ததுக்கா சொல்லுங்க நான் ஒரு டிஎம்சி வந்து கொண்டிருந்ததா இருந்ததா இல்லையா காவிரியில் இருந்து எனக்கு நதிநீர் அது யார் ஆட்சியில பறிப்போச்சு இவ்வளவு பேர் இருக்கீங்களா கற்றறிந்த பெருமக்கள் அதிகமாக கன்னியாகுமரியில் இருக்காங்கிறாங்க தமிழ்நாட்டில் இருக்கிற மாநிலங்களே அதிக கல்வியர் வெற்றி மாவட்டம்ங்கிறாங்களே எல்லாரும் உண்மை உட்காந்துருக்கீங்க நீங்க கேள்விதான் கேட்பீங்க பதில் நான்கான் சொல்லணுமா இதுக்குத்தான் என்னை வந்து பத்திரிக்கையாளர் சந்தி சிந்திக்கிறீங்களா நான் கேள்வி கேட்டாலும் நீங்க சொல்லணும் இது இது சும்மாவது சொல்றது எங்க அப்பா பேர வைக்காம யாரு பேர வைக்கிறது அப்படின்னா சும்மா ஒப்புக்கு பேரறிங்க அண்ணாவாது அண்ணா வரும்போது அரசியல் மேடையில் தமிழன் வரலாறு பேசப்பட்டது இலக்கியம் பேசப்பட்டது சிலப்பதிகாரம் மணிமேகலை இதெல்லாம் அவர் வர்ற காலத்தில் தமிழ் இலக்கியங்கள்லாம் பேசப்பட்டது வரலாறு பேசப்பட்டது அந்த பெருந்தகை பேரை கூட இங்க வைக்கலையே நீங்க நிறுவனமயப்படுத்துறீங்க எங்க அப்பா தான் எல்லாம் அப்படி எங்க பார்த்தாலும் கருணாநிதி அவர்கள் பேர் இருக்கணும் நீங்க கட்டமைக்கிறீங்க நாளை எங்களுக்கு பின்னாடி வர தலைமுறை ஓ இவர்தான் தான் நீங்க தான் பேசுறீங்கள நவீன தமிழகத்தை உருவாக்கிய சிற்பி என்ன சிற்பி குடிச்சிட்டு குப்பர வந்து அந்த சிற்பியா மக்களை பத்தி சிந்திச்சவர் எப்படி டாஸ்மார்க் திறந்தாரு மது கடையை திறந்தாரு அப்புறம் மூடணுங்கிறீங்க மறுபடியும் ஏன் திறந்தீங்க ஒரு மாவட்ட ஆட்சியர் சேலத்தில் விற்பனை டாஸ்மார்க் சரக்கு விற்பனை மேலாளர்களை கூப்பிட்டு ஏன் வியாபாரம் குறைஞ்சிருச்சு சர்க்க விற்பனை குறைஞ்சிருச்சுன்னு உட்கார்ந்து விவாதிக்கிறார் அரசு பள்ளியில சேர மாணவர்கள் படிக்க வர மாணவர்கள் எண்ணிக்கை ஏன் குறைஞ்சது தேர்ச்சி விழுக்காடு ஏன் குறைஞ்சது அப்படின்னாக்கா விவாதிச்சிருக்கீங்கள நீங்க மக்களை பற்றி சிந்திக்கிறீங்க நாங்க நம்பிடணும் அறுபது ஆண்டு எழுபத்தி ஆண்டு கால கட்சி அறுபது ஆண்டு கால ஆட்சிக்கு பிறகு வந்து ஆயிரம் ரூபாய் எங்க ஆத்தால கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க ஒரு நாளைக்கு முப்பது ரூபா காசு படிக்க போற என் தங்கச்சிக்கு ஆயிரம் என் தம்பிகளுக்கு தமிழ் மகன் புரட்சி பெண் விருதுக்கு இந்த காசுக்கு பேரு புரட்சியா ஆயிரம் ரூபாய்க்கு என் தங்கச்சி கையெந்தது வறட்சியா சொல்லுங்க இந்த நிலைமையில வச்சுக்கிட்டு ஒரு ஒருத்தரும் காசு கொடுக்கல போக்குவரத்து தொழிலாளர்கள் எல்லாம் போராடுறான் எங்களுக்கு எங்க பிடித்த பணத்தை என்னுடைய நிலுவைத் தொகை என்னுடைய பணத்தை கொடுங்க எங்க அந்த பணம் சரக்கை கூடுதலா விற்பனை செய்ய இந்த தீவாளிக்கு அதிகப்படியான கூடுதலா ஒவ்வொரு கடையிலையும் விரிவாக்கம் இல்லையா அதை மட்டும் கடைக்கு எக்ஸ்ட்ரா டோர் கதை வச்சு சொல் உண்மையை மக்களை பற்றி சிந்திக்கிறீங்க நீங்க என்ன அதுக்குள்ள நான் வரல அது ஒருத்தனுடைய ஒரு முகுந்தன்கிற ஒரு இராணுவத்தனுடைய அது வாழ்க்கையில் நடந்த நிகழ்வு அப்படின்னு எழுக்கப்பட்டிருக்கு அது படமாக பார்த்தீங்கன்னா அதனால செய் நேர்த்தியான படம் அதோடு விட்டுணும் அதே எங்கள் அண்ணன் கமல்ஹாசன் விஸ்வ ரூம்னு படம் எடுக்கும்போது தொழுதுட்டு போய் குண்டு வெடிக்கிற மாதிரி ஒரு எடுத்திருந்தார் அப்போ நான் ஒருத்தன் தான் ஜண்டை போட்டேன் எனக்கு துணைக்கு நீங்கள் யாரும் வரல அவ்வளவு தடவை இந்த யாசின் மாளிகை கூட்டி வந்து மாநாடு போட்டேன் என் மேலே பெரியதுன்னு அன்னைக்கு இசிமான் செஞ்சது ஆமாம் எனக்கு ஆதரவாக நீங்கள் யாரும் குரல் கொடுக்க வரல சிஏஇக்கு எதிராக நான் ஒருத்தனாக ஒரு ஊராக பேச்சுருந்தேன் தேசிய துரோக வழக்கு கூட எனக்கு போட்டாங்க அப்போ எனக்கு யாரும் வரல இஸ்லாமிய சிறைக்கேதியில் விடுதலை செய்யுங்கன்னு நான் ஒரு ஊரா மா கூட்டம் போட்டு வந்தேன் எனக்கு யாரும் ஆதரவு விடுக்கலை எனக்காக தான் அவர் ஆதினாரன் ஒரு இது ஒரு இதே போட்டார் ஆணையம் அது போட்டதோடு சரி என்னை ரோட்டில் போட்டால் அவருக்கு தான் ஓட்டை போட்டிங்க அவ்வளவு காஷ்மீரை பிரித்தது தப்பில்லை பிரித்த விதம்தான் தப்புன்னு பேசினவருக்கு தான் ஓட்டை போட்டிங்க ஏ ஸ்டாலினுக்கு ஒருத்தன்னும் கேட்டேன் கொன்னது தப்பு குத்துன விதம் தான் தப்புங்கிறீங்களா அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் பிரித்தது தப்புன்னு சொல்றது நான் தான் அது வேற இது ஒரு படம் அந்த படத்துல ஒரு இராணுவ வீரனுடைய தியாகம் ஒரு பெண் அது எந்த அளவுக்கு இது அவங்க அந்த அந்த வார்டு இருந்தது அப்படின்னு காட்டி அதை அதோட விட்டுணும் அது காஷ்மீர் மக்களுக்கு போராடணும்னு சொல்லுங்க நான் வரேன் என் உயிரை கொடுத்து போராடுறேன் அது வேற அந்த படத்தை பிடிச்சிக்கிட்டு உடனே அதுதான் அப்படி இஸ்லாமிய மக்களுக்காக நாங்கள் நிற்கிறேன் நில்லுங்களேன் இந்த சிறை கைதியில் விடுதலை செய்ய சொல்லுங்களேன் இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்ய எனக்கு வாக்கு தாருங்கள் ஐயா ஸ்டாலின் கேட்டாரா இல்லையா செஞ்சிருக்காரா செஞ்சிருக்காரா பாவான்னு ஒரு புரட்சியாளர் இருந்தான்ல அவனுக்கு வணக்கம்னு அவன் அவன் நினைவு தினத்துக்கு பூ வைக்க முடியுமா அவங்களால சரி பூ வைக்கிறது மரபில் இஸ்லாத்தில் வணக்கம் அப்படின்னா போடுவீங்களா போடுவீங்களா ஏன் அவன் ஏன்னு கேளுங்க

தமிழன் பரம்பரைக்கே கிடையாது ஒன்னு பயத்தை கைவிடு இல்ல ஒன் லட்சியத்தை லட்சியத்தை புலம்பல் என்ன உங்கள் மூலமா உலகம் முழுமைக்கும் இருக்கிற என் உறவுகளுக்கு இந்த மாதிரி விமர்சனம் வியாடை வாய்களுக்கு சொல்றது என்னை தலைவனாக தேர்வு செய்கிற என்னை நேசிக்கிற என்னை பின்தொடர்கிற எனக்கு வாக்கு செலுத்துகிற என் மக்கள் யாருன்னு பொழுதுபோக்கு தளத்தில் தலைவர்களை தேடியவர்கள் அல்ல என்னை விரும்புகிற மக்கள் போராட்ட களத்தில் தலைவனை தேடுகிற மக்கள் தான் என்னை பின்தொடருவார்கள் விளங்கிறதா காத்தடிக்கிற திசையெல்லாம் பறக்கிற பதர்கள் எனக்கு வாக்கு செலுத்த மாட்டாங்க புயலே அடிச்சாலும் நகராது அதே இடத்திலிருந்து தூய நெல்மணிகள் எதுவோ அவங்க தான் எனக்கு வாக்கு செலுத்துவாங்க நீங்க இங்க அங்கிட்டு ஓடுறான் அங்கிட்டு ஓடுறான் கதர்வான் அப்படின்னு பயந்துட்டாரான் ஜெயலலிதா கருணாநிதி இருக்கும்போது கட்சி ஆரம்பிச்சோம்னா அவங்க ரெண்டு பேரை விட ஒரு பெரிய தலைவரா இல்ல அவங்க ரெண்டு பேரை விட பெரிய கூட்டம் உங்களுக்கு வந்ததா அதை கார்த்திக் சிதம்பரம் சிமானின் வாக்கு வங்கிங்கிறாரு எனக்காவது வாக்கு வங்கியில தான் குறையும் உங்களுக்கு வாக்கே கிடையாது இப்ப ஐயா கார்த்திக் சிதம்பரம் நானும் ஒரே ஊரு நீங்களும் நானும் போட்டிடுறது கூட்டணி இருக்கூடாது நானும் கூட்டணி வைக்கல நான் எப்ப வைக்க மாட்டேன் நம்ம ரெண்டு பேரும் யார் ஜெயிக்கிறான் பாப்போம் ஆனா காசு கொடுக்க கூடாது ஓட்டு நீங்க கொடுத்த பணம் வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்பாவை மைனும் அந்த திமர்ல வாக்கு காசு கொடுக்கூடாது ரெண்டு பேரும் அப்ப யாருக்கு வாக்கு வங்கி இருக்கு அதுக்கு தயாரா இருக்குல்ல தம்பி நீ அத்தனை கட்சி கூட்டணி வச்சு நான் ஒன்றரை லட்சத்துக்கு மேல வாக்கு வாங்கியிருக்கேன் ஒத்த ரூபா காசு கொடுக்காம புது வேட்பாளரை நிறுத்தி என்னை பாருங்க இப்ப யாரு பெரிய கட்சி ஒரு சரியா ஓராண்டே இருக்கு தம்பி சரியா ஓராண்டே இருக்கு சரியா ஓராண்டே இருக்கு 26 க்கு தேர்தல் முடிஞ்ச வாக்கு எண்ணும்போது நான் எவ்வளவு தூரம் ஏறி வந்திருக்கேங்கறதை எவ்வளவு தூரம் தோற்றிருக்கேங்கறதை பாக்க போறீங்க இங்க நிறைய ஒருத்தனோட உறுப்பினர் ரட்டை போடு நீ நல்ல நல்ல மானஸ்தனா இருந்தா உண்மையான நீங்க நேர்மையாளதா இருந்தா என் கட்சியிலிருந்து இந்த வேற இந்த எடுத்தவனே சும்மா தமிழ் ஏங்க எவனையாவது நாலு பேர் உங்கட்டு நாம் தமிழர்ல இருந்து வந்தாங்க அதுல வந்தாங்க அப்படின்னா இப்படி இப்போ என் கட்சியில அந்த கட்சியில இருந்து எத்தனை நான் சேர்க்கட்டா எனக்கு அந்த பழக்கம் இல்ல சொல்ற செய்தி இல்லை சேர்றவங்களை இல்லைன்னா மற்ற கட்சியில இருந்து சேர்றவங்களை இந்த கட்சியில இருந்து சேர்ந்தாங்க சேர்ந்தாங்கன்னு செய்து போடணுமா தொடக்கத்திலிருந்தே நாங்க அதை செய்யறது இல்லை என் கட்சியில் இருக்க எல்லாருடைய எல்லாரும் ஒரு ஒரு கட்சியில் இருக்க குடும்பத்து பிள்ளைகள் தான் உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன் இவங்க அப்பா ஒரு கட்சியில் இருப்பாரு இவங்க அப்பா ஒரு கட்சியில் இருந்திருப்பாரு இவங்க அப்பா ஒரு கட்சியில் இருந்திருப்பாரு ஆனா நாங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்திருக்க பாருங்க அதனால இதெல்லாம் சும்மா வெட்டி பேச்சு பேசணும் நாம் தமிழர் கட்சியிலே உள்ளவர்கள் இல்லை இருந்தால் உறுப்பினர் அட்டை கட்டச் சொல்லும் எனக்கே தெரியாம என் கட்சியில நீ நிறைய பேரை சேர்த்து வச்சிருக்கிய நாகப்பட்டினத்துல ஐநூறு பேர் அப்படின்னா அவ்வளவு பேர் இருந்திருக்கான ஒத்துக்கிறீ லி எதுக்காக போகணும் என் கட்சியில வந்து எதுக்காக ஒரு கேள்விதானே சும்மா ஒரு அவ சும்மா சும்மா கிளப்பி விடுறதாங்க உங்களுக்கு நீங்க வலை வெளிய திறங்க இது பாருங்க இங்க பாருங்க ராமா ராமான்னு கத்துறானோ முருகா முருகான்னு சொல்றானோ இல்லையா சிமான் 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 ஏன்னா ஒரு நோய் என்னைய பேசலாம அவனுக்கு தூக்கம் வராது என்னைய பேசாம சோறு கிடைக்காது திட்டி திட்டி பேசினாலும் வட்டியில சோறு வைப்பான் அப்படின்னு எங்க ஐயா இளையராஜா அம்மாவை பத்தி பாருன ஒரு பாட்டு இருக்கு அது மாதிரி நான் திட்டி திட்டி பேசினாலும் வட்டியில சோறு வைக்கிறேன் பல பேருக்கு அதனால போ நல்லா இருக்குதான் மறுபடியும் முதல்ல இருந்தா வரலாற்று பகை எங்களுக்கு வந்து வரலாற்று பகை இந்தியம் திராவிடம் ரெண்டும் ஒரு கற்பிதம் அது இல்ல சமஸ்கிருத சொல் ஆரியத்தை எதிர்க்க வந்த திராவிடம்ங்கிறீங்க சொல்லே அவன் சொல் திராவிடம் என்பதே பிராமணர்களைத்தான் குறிக்குது வடக்க இருந்து நகர்ந்து நகர்ந்து வந்தவர்களை இந்த தென் மாநிலங்களை வந்து குடிவாயிர வந்தவர்களை பஞ்ச திராவிடர்கள் என்று குறி குறிக்குது என் அலைபேசியில இருக்கு அங்க பிராமண பெண்கள் இளம் பெண்கள் மாப்பிள்ளை பெண்களுக்கு தர்றாங்கல்ல இந்த மேட்ரு மொழியில திராவிடாஸ் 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 கொடுத்துருக்கத நான் உங்களுக்கு அனுப்புறேன் நீங்க கட்டி பாருங்க ராகுல் டிராவிட்னு பேர் வச்சிருக்கிறது வந்து அது அவங்க அடையாளம் நம்ம தாத்தா ஊவே சாமிநாத ஐயர கூட திராவிட சிசுன்னு தான் சொல்றாங்க திராவிடங்கிறது அவங்கள தான் குறிக்குது இவன் அவன் அவங்க கத்தியே வாங்கி அவனை கொலை பண்ணுன்றான் இந்த மாதிரி ஒரு ஏமாற்று திராவிடம்ங்கிறது தமிழ் சொல்லார் மாடல்ங்கிறது தமிழ் சொல்ல திராவிட மாடல் தமிழ் ஒரு பைத்தியக்காரன் திராவிடம்ங்கிறது தமிழ் இனத்தை தமிழ் மொழியை தமிழர் அடையாளங்களை தமிழர் பண்பாட்டை தமிழர் வழிபாட்டை அழிக்க வந்த ஒன்று அதுல என்ன குழப்பம் நீங்க ஒரு கூட்டம் போட்டு பேசுறீங்கல்ல எனக்கு ஒரு அரை மணி நேரம் இடம் கொடுங்க அதே கூட்டத்தில் நாங்க பேசுறோம் நீங்க பேசு இப்ப ட்ரம்ப் அந்த இவங்களை பேசுனாங்கல்ல கமலாரி அது மாதிரி ஆரிஸ் மாதிரி நீங்க பேசுங்க நானும் பேசுறேன் யார் என்னோட வர்றது திராவிடம் என்பது தமிழர் அல்லாதவர் வசதியாக வாழ்வதற்கும் ஆழ்வதற்குமாக கொண்டு கொண்டு வரப்பட்ட ஒன்று இப்ப பாத்தீங்கன்னா தமிழர் என்று இருந்தால் பிராமணர்கள்

ஆனால் தமிழன் என்று இருந்தால் நீங்க வர முடியாது யாரு திராவிடர் வர முடியாது திராவிடர் யார் யாருன்னு தெரியுதுல்ல வர முடியாது அதனால திராவிடம் என்றது பண்ணும் நம்ம பாட்டனார் நம்ம மனோன்மணி சுந்தரம் இல்லை எழுதின பாட்டை ஏன் அவர் ஆகியிருக்காரு தெரியுமா திராவிடனால் திருநாடுன்னு வந்ததுக்காக அந்த தமிழ் தாய் வாழ்த்து அதை தாண்டிய தமிழ் தாய் வாழ்த்து இல்லையா இருக்கா இல்லையா இன்னைக்கு நிகழ்ச்சியில் போடுவேன் பாருங்க ஏன் அந்த தமிழ் தாய் வாழ்த்து பாருன்னா எங்கள் ஆத்தா கோச்சுக்குருவாளா சேட்டை இதெல்லாம் அதுல தானே மஞ்ச நீ திராவிடம் திராவிடம் திருட்டு கூட்டாத போய் பேசிக்கிறீங்க நீங்க வர முடியாதுங்கிறதுக்காக அவனாது தமிழன்னு சொல்லிட்டு வரான் இப்போ பாருங்க யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதானது எங்கும் காணா நீங்க சொல்ற பிராமணன் யாரு நம்ம பார்த்தனார் பாரதி பெரியார் ஐயா பெரியார் திராவிட இயக்கத்தினுடைய பிதாமகன் தந்தை என்ன சொல்றாரு தமிழ் சனியங்கிறாரு எப்படி இருக்கு தன்னை பெற்ற தாய் என்று எங்கள் பெற்ற எங்கள் தாய் என்று கும்பிடடி பாப்பா அமிழ்தில் இனியதடி பாப்பா நம்ம ஆண்டவர்கள் கேசம் அடி பாப்பாங்கிறான் இவங்க திராவிட நாடு எங்க இருக்குது இப்ப சுடுகாடு கூட இல்ல எங்க இருக்கு திராவிட நாடு சும்மா ஏதாவது பேசிட்டு இருக்கிறது இது தமிழ் தமிழில் என்ன இருக்குது தமிழ் படித்தா வேலை கிடைக்குமா தமிழ் படித்தா சோறு கிடைக்குமா சோறும் வேலை மாடா நாய் பண்ணி விடறாண்டா சோறு இங்கிலீஷ் படிச்சுட்டா வேலை தீங்க அது சோறுதிங்குது உங்கள் விஜயா எங்கே விஜயங்கிறீங்கள அவருக்கு தெரியாமல் சொல்றாரு அவர் தெரியாமல் சொல்கிறார் நான் அஞ்சு வயசுலேருந்து இந்த காலத்தில் இருக்கேன் அஞ்சாப்பு படிக்கும்போது இளையான்குடி கடத்தருவில் இருந்து கம்யூனிஸ்ட் கட்சி கொடியை பிடிச்சிக்கிட்டு சிவகங்க மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு விவசாயி போராட்டத்தில் பேரணிக்கு போகும்போது சின்ன பையனாக கொடி பிடிச்சிட்டு போனதுக்கு ஞாபகம் இருக்கு அப்போ இருந்து இருக்கேன் புரியுதா நான் டீசன்ட் பாலிட்டிஷியன் கிடையாது டீ பாலிட்டிஷியன் பாலிஸ்டா பாலிசி செய்யறவன் இல்லை பாலிசி பாலிடிக்ஸ் செய்யறது இல்லை பாலிசி பாலிடிக்ஸ் செய்யறவன் ரெண்டுக்கு ரொம்ப வேறுபாடு இருக்குது நெஞ்சு முழுக்க காயம் புரியுதா வலி பல ஆயிரம் ஆண்டுகளா என் முன்னோர்கள் தூக்கி சுமந்து வந்த கனவும் தாங்கி தாங்கிய வலியும் எங்களுக்கு அதனால சும்மா போட்டு வேடிக்கையா அதுவும் இதுவும் அங்கு மண் அலைய இப்ப நான் இப்படி இப்படி பொதுவா கேட்போம் எல்லாரும் ஒண்ணு சாதி மதம் மொழி இனம் என்று பிரிக்கிறார்கள் அப்படிதானே அப்படிதானே நீங்க சொல்றது மொழி இனம் என்று பிரிக்கிறார் இது எவ்வளவு பெரிய அடிப்படை இல்லாத ஒரு வாதம் முதலில் தோன்றியது மொழி இனமா சாதி மதமா படிச்சவங்க யாராவது சொல்லுங்க முதலில் தோன்றியது மொழி இனமா சாதி மதமா மொழி இனம் ஆதியில் மனிதனின் உழைப்பிலிருந்து தோன்றியது மொழி அந்த மொழியை பேசக்கூடிய மக்களின் குட்டம் இனம் ரொம்ப ரொம்ப பின்னாடி ரொம்ப ரொம்ப வந்த சாதி எனும் இடர் ஒழிந்தாலுங்கிறான் நம்ம தாத்தா புரட்சி பாவலாம் அப்ப இடையில வந்த சாதி இத எப்படி முன்னாடி போட்டீங்க சாதி மதம்னு உலகம் முழுமைக்கும் அரசியல் மொழியின் அடிப்படையில் தான் கட்டமைக்கப்பட்டிருக்கு அது நல்லா விளங்கிக்கணும் அப்ப நீங்க தமிழ் மொழி இனம்னு நீங்க பிரிக்கிறதுனா இங்கிலாந்துல இருந்து அயர்லாந்து ஏன் பிரிஞ்சு நீ இங்கிலீஷ் நான் ஐரிஷ் பாகிஸ்தான்ல இருந்து பங்களாதேஷ் நீ உருது நான் வங்காளி இலங்கையில இருந்து நாங்க நீ சிங்கள நான் தமிழ விளங்குதா இது விடுதலை போராட்டமா பிரிவினையா சரி எப்படியும் விடுங்க இப்ப நீங்க எல்லாரும் வந்துருச்சு எல்லாரும் ஒண்ணுதான் பிரிவினே கூடாது சரி நிலம் இந்த மாதிரி இதெல்லாம் பிரிக்க கூடாது சரி மொழி என்னமோ பிரிக்கல பிரிக்கல அப்படின்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும் உலக வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சிருக்கணும் நீங்க ஏன் தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சிங்க உங்களுக்கு தான் கேரளாவில் ரசிகர்கள் அதிகம் ஆந்திராவில் ரசிகர்கள் அதிகம் தென் மாநிலங்களில் எல்லா இடங்களும் ரசிகர் அதிகம் கேரளாவில் இந்த கட்சி ஆரம்பிச்சிருக்கலாமே நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும் நான் புரியுதா அப்ப இது எவ்வளவு எப்படி அடிப்படையில் இல்லாம நீங்க பேச்சு அலைஞ்சீங்கன்னா எப்படி தமிழக வெற்றி கழகம் நீங்க உலக வெற்றி கழகம் உலக வெற்றி கழகம் முடிஞ்சு போச்சு யாராவது கேள்வி கேட்டா சொல்லுங்க இருக்குதா அதை சொல்லுங்க நீளம்னு பிரிக்கிறாங்க மொழி இனம்னு பிரிக்கிறாங்கன்னா இதுல அகில உலக தான் இருந்திருக்கணும் எங்க வேணும் சேரமைக்க வேண்டியது இப்ப வீட்டு தம்பிட்டு அதான் கேட்டேன் நீங்க இவர்கள் தமிழ் தமிழர் நீ ஏப்ப கர்நாடக மாநிலத்தில் தலைவர் ஆயிட்டு போண்டிதானப்பா ஒரே கட்சி இந்தியா முழுமைக்கு ஆள்றீங்க நீங்க கர்நாடகாவில் தான் அதிகாரியா இருந்திருக்கீங்க ஐபிஎஸ் பி எஸ் அதிகாரியா நீங்க அதே மாநிலத்தில் போய் மாநில தலைவர் ஆகிருங்களே நான் நான் இந்த அரசியல விட்டுற கலைச்சுற தமிழ் தேசிய அரசியல் தப்புடா அப்படின்னு சொல்லிடுறேன் ஏப்பா நீங்க எல்லாம் வந்து இத்தனை ஆண்டுகள் ஆய நிலத்தை கும்மி அடிக்கிறீங்க வந்த மாணவெல்லாம் நாட்டை ஆள்றான் மலையாளி ஆள்றாரு தெலுங்கு ஆள்றாரு கன்னடர் ஆள்றாரு ஒரே ஒருத்தன் ஒரு மரத்தமிழ எங்கள்ல ஒருத்தன் எங்க சொந்தக்காரன் கார்த்திகை பாண்டியன் ஒரிசாவா ஆளுவான் இருக்குங்கிற நில தான் ஆளலாம் அவன் வரலாம்னு ஒரு வாய்ப்பு எல்லா பயனும் அந்த அவனை மூடி வச்சுட்டே இல்லா பாய் பாய் பாண்டியா ஒரு தமிழன் ஒரிசாவை ஆள்வதா அப்படின்னு அதே நான் பேசினா பாசிசம் ஆயிருது நீங்க பேசினா நேஷனலிசம் ஆயிருதா வெறிமருமா வராதா மானத்துக்காக உயிரை விட்டீங்கன்னா கூட்டம் என்ன சேட்டா இது உனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணா உனக்கு எல்லாம் ரத்தம் எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி ஆயிருதாடா எவனா ஒருத்தர் சொல்ல சொல்லியே ஏ கார்த்திக் பாண்டியன நீ அங்கிருந்து தூக்குன பீகார் போனா பீகாரியா பஹாரியா நிதிஷ்குமார் பேசுவாரு ஒன்னும் பேசுறது இல்ல இதே பிரதமர் பஞ்சாப்ல போனா பஞ்சாபை பஞ்சாபி தான் ஆளணும்னு பேசுறது ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ள வந்துருவானு இங்க வந்தா இந்தியன் பேசுறது தெலுங்கு தேசம்னு கட்சி வச்சவரோட எதுக்கு நீ கூட்டணி வச்ச எதுக்கு வச்ச இந்திய தேசம் பேசுற தேசிய இறைமையாண்மை பேசுறா ஒருமைப்பாடு பேசுற என் கே ராமாராவ் பேசுற தெலுங்கு தேசம் உனக்கு இணைக்குது தமிழ் தேசிய ஏன் கசக்குது எப்படி நாம் பேசுறது பாசிசம் செப்பரேட்டிசம் தேச துரோகம் ஆண்டி இண்டியன் அப்பத்தா இண்டியன் பாட்டி இண்டியன் போயிட்டு இருக்கிறேன் தெலுங்கு தேசத்தோடு ஏன் கூட்டணி வச்ச அந்த தெலுங்கு தேசம் தயவு தானே ஆட்சி நடத்திக்கிட்டு அப்ப தெலுங்கு தேசம் இனிக்கும் தமிழ் தேசம் கசக்கும் சொல்லு வெளிப்படையா சொல்லு

கூட்டணி அமைதா கூட்டணி அமைஞ்சிருச்சு அதாவது மிகப்பெரிய கூட்டணி வச்சிருக்கிறது நான் தான் இந்தியாவிலேயே எட்டு கோடி மக்களோடு சேர்ந்து தேர்தலை சந்திக்கிற ஒரு கட்சி இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் மற்றவங்க எல்லாம் மக்களை நம்பல நான் மக்களை முழுமையா நம்புறேன் நேசிக்கிறேன் ஏன்னா என்ன அளவுக்கு உலக அரசியல் வரலாற்றுல தோத்தம் இருக்க முடியுது அதுக்காக அதுக்காக வெற்றி வேண்டாம்னு நான் சொல்லல எத்தனை தேர்தலில் தோற்றுப்பேன் நினைக்கிறீங்க நாலு பொது தேர்தல் ரெண்டு சட்டமன்றம் ரெண்டு பாராளுமன்றம் பத்துக்கு மேற்பட்ட இடைத்தேர்தல் ரெண்டு உள்ளாட்சி இத்தனை முறை தோற்ற ஒரு கட்சி மறுபடியும் தனிச்சு போட்டிடுதுன்னா உலக வரலாறு இந்தியாவில் உலக வரலாறு நாம் தமிழர் கட்சி மட்டும் தோல்வியாட நாங்க எளிதானதை செய்ய வந்தவர்கள் அல்ல என் உடன் பிறந்தவர்களே சரியானதை செய்ய வந்தவர்கள் புரியுதா அதனால இது சரி செய்வோம் இன்னைக்கு இல்ல நாளைக்கு இல்ல நாளைக்கு இல்ல வெற்றியை தோடுவோம் அதனால தனிச்சுதான் போட்டே என் கால்களை நம்பிதான் என் பயணம் அடுத்தவர் கால்களை நம்பி என் பயணத்தை தொடங்க முடியாது அது சரியா நான் அடுத்தவன் மீது ஏறி நின்று உயரமானவன் என்று காட்டுவதை விட உண்மையா நின்று என் உள்ள உயரத்தை காட்டுவதை மேன்மையானது நினைக்கிறேன் தனிச்சு நின்று அஞ்சரை அடிதான் சீமா அஞ்சு ஆறு அப்படின்னு உண்மையான உயரத்தை கருதுறேன் இதுக்கு மேல விளக்கம் வேணுமா இதான விரும்புனீங்க எல்லாரும் வேற ஏதாவது ஏதாவது இன்னைக்கு ஏதாவது வேண்மா பரபரப்பு செய்திகள் அப்படி ஏதாவது சொல்லுங்க வேற ஏதாவது கேள்வி இருக்கா

நீங்க எனக்கிட்ட ஆட்சியை கொடுங்க ரோடு இல்லைன்னா அங்கேயே வச்சு என்னை புதைங்க நான் நான் என் மக்களை என் மண்ணை பேரன்பு ஒன்று காதலிக்கிறேன் இந்த மா இவங்களுக்கு புரியல அழகா இந்த பொண்ணு நல்லா இருக்குன்னு நம்ம காதலிச்சு சுத்துவோம் நான் பதினஞ்சு வருஷமா சுத்துறேன் அது என்னை சீண்ட மாட்டேங்குது அது பான்பராக் போடுறவேன் கஞ்சா போடுறவேன் கொக்கையின் அவின் போடுறவேன் பீடா போடுறவன் சரகடிச்சுட்டு மட்டையாகிறவனே காதலிச்சு நான் என்ன பண்றது அதனால சரியில்லை நான் கூட ஒரு காணொலி பார்த்தேன் நடு சாலையில் உட்காந்து தம்பி ரெண்டு பேர் துணி வச்சு குளிச்சுக்கிட்டு அவங்க அவங்க குளத்தை தனியாக வெட்டுங்க நம்மள நீங்கள் தானுங்க போ நீங்கள் தண்ணீரை தேக்குங்க தேக்கினீங்க நாங்கள் பார்த்தோம் ரோட்லயே தேக்கிட்டோம்ங்க அப்படி தானே என்ன கார் எல்லாம் சர்வீஸ் பண்ணுற வாட்ரி சர்வீஸுக்கு லேட்டாகிட்டு அப்படி ஏறிப்போ சர்வீஸ் ஆகிரும் அப்படின்னு இது ஒரு கொடுமை இது ஒரு ஆட்சின்னு பேசிக்கிட்டு இந்த சாதனை மறுபடியும் நீங்கள் என்ன ரோட்டில் தான் போடுவீங்க அவனுக்கு தான் ஓட்ட போடுவீங்க இந்த வாட்டியா திருந்துங்க தயவு செய்து மாறு வைகுந்தர் மார்சல் நேசமணி பிறந்த மண் புது உடைமை தத்துவத்தின் பிதாமகன் தாத்தா சிவானந்தம் பிறந்த மண்ணு அதையெல்லாம் ஞாபகம் கொஞ்சம் எங்களை பத்தி என்ன அவ்வளவுதான் வேற வழியில் வேற ஏதாவது கேள்வி இருக்க பயம் என்னை சந்துக்களை இருட்டு முட்டு சந்துக்களை அடைக்க வேண்டிய தேவை இருக்கு அப்படிதான் பண்ணாங்க நவம்பர் ஆள் ஒரு அதாவது எப்படி சொல்றது ஒரு ஆள் நடக்க கூட வழி இல்லாத இடத்துல போட விட்டாங்க இங்கேயும் அதனால ஒன்னும் இல்லை நீங்க இப்படியே கூட பேசிடுவேன் எனக்கு ஒன்றும் கிடையாது ஒன்னும் அது நெருக்கடி தரதானே செய்வாங்க அதிகாரம் எங்களை பார்த்து நீங்க தான் சொல்லுங்க ஜனநாயக நாடு சகோரத்துவம் சமத்துவம் சம உரிமையெல்லாம் இருக்குன்னா திமுக இந்த இடத்துல இந்த மாதிரி இடங்கள்ல பொதுக்கூட்டம் போடுமா போடாதுல்ல பெரிய இடம் பார்த்து போடும்ல இப்ப எங்களுக்கே அந்த மாதிரி அனுமதி கொடுக்கறது இல்ல சரி புரட்சிங்கிறது என்ன இந்த இடையூறுகள்லாம் தாண்டி அலை இல்லாத கடலால் நல்ல மாலுமையை உருவாக்க முடியாது உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் அதனால தடை இல்லாத படைக்கு என்ன வேலை இருக்கு எதிர்ப்பு இல்லாத படைக்கு என்ன வேலை இருக்கு எதா நாங்க ஏறி வருவோம் ஏன்னா எங்களுக்கு லட்சிய உறுதி இருக்கு கொஞ்ச நாள் பொருங்க இருபத்தாறு எனக்கு போடுங்க நான் வந்து நல்லா ரோட்ட போடுறேன்